சங்கை வீட்டில் வைத்திருப்பதில் இத்தனை நன்மைகளா? திருப்பாற்கடலை கடைந்தபோது வெளிப்பட்ட மங்களகரமான பொருட்களில் வலம்புரி சங்கும் ஒன்று. அத்தகைய வலம்புரி சங்கை வீட்டில் வைத்திருப்பதால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன என்பதை குறித்து இப்பதிவில் காண்போம். வீட்டில் வலம்புரி சங்கு வெறும் அலங்காரத்திற்காக மட்டும் வைக்கப்பட்டு இருந்தாலும் அந்த வீட்டில் குபேரனும் மகாலட்சுமியும் நித்தியவாசம் புரிவார்கள். வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜித்தால் செல்வம் இழந்து செல்வாக்கு இழந்து போனவர்கள் கூட இழந்ததை இழந்த இடத்திலேயே மீண்டும் பெற முடியும். முயற்சித்த காரியங்களிலிருந்து தடைகள், தொழில் ரீதியான தடைகள், உத்தியோகத்தில் வருமான குறைவு, குடும்பத்தில் நிலவும் சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். வலம்புரி சங்கு வைத்திருப்பவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் அளவிற்கோ கடன் கொடுக்கும் அளவிற்கோ செல்வம் நிலை உயரும். உங்களை புரிந்து கொள்ளாமல் அலட்சியம் செய்தவர்கள் கூட உங்களை தேடி வரும் நிலை உண்டாகும். மகாலட்சுமியின் அம்சமான வலம்புரி சங்கை வீட்டிலோ தொழில் செய்யும் இடத்திலோ வைத்து பூஜித்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் புறநட்சத்திரம், புரட்டாசி பௌர்ணமி, ஆனி மாதம் வளர்ப்பிறையுடன் கூடிய அஷ்டலட்சுமி, சித்ரா பௌர்ணமி அன்று வலம்புரி சங்கில் பால் வைத்து லட்சுமியை பூஜித்து வேண்டிய நெய்வேத்தியங்களை படைத்தால் தனபாக்கியம், பொன், பொருள், ஆடை, ஆபரணம் சேரும். இப்பூஜையை செய்யும் தம்பதிகள் தீர்க்க ஆயுளுடன் நோய் நொடியின்றி வாழ்வார்கள். வலம்புரி சங்கில் ஊற்றப்படும் நீர் அது எந்த வகை நீராக இருந்தாலும் புனிதம் அடைகிறது. தினமும் இச்சங்கில் தண்ணீர் வைத்து அதில் துளசி போட்டு அந்த தண்ணீரை பருகி வந்தால் ஆயுள் விருத்தியாகும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வலம்புரி சங்கில் பால் வைத்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமைகள் அம்மனை பூஜித்தால் எல்லா தோஷங்களும் நீங்கி திருமணம் நடைபெறும். தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது வலம்புரி சங்கால் அபிஷேகம் செய்தால் பத்து மடங்கு அதிக பலன் கிடைக்கும். பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி காய்ச்சல் கண்டால் வலம்புரி சங்கில் நீர் விட்டு அதில் ருத்ராட்சத்தை போட்டு ஊறவிட்டு ஊறிய நீரை மட்டும் குழந்தைக்கு ஊட்டினால் காய்ச்சல் மற்றும் பிற தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். வலம்புரி சங்கினால் அர்ச்சிப்போர் ஏழு பிறவிகளில் செய்த வினைகள் யாவும் நீங்கும் என்று ஸ்காந்தம் கூறுகிறது. வலம்புரி சங்கில் பாலை நிரப்பி இறைவனை நீராட்டினால் ஆயிரம் யாகங்கள் செய்த பலனை அடையலாம். வலம்புரி சங்கில் கங்கை நீரை நிரப்பி சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால் பிறவி பிணியை அருகலாம். பூஜை அல்லாத நாட்களில் வெள்ளி பெட்டியில் வலம்புரி சங்கை வைத்திருக்கும் போது சங்கினால் பணத்தையோ தங்க நாணயங்களையோ நவரத்தனங்களையும் போட்டு வைக்கலாம். வலம்புரி சங்கினை வீட்டில் வைத்திருந்தாலே அனைத்து ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என்பதில் சிறிதளவும் ஐயம் இல்லை.